என்னவளே அடி என்னவளே, எந்தன் இதயத்தை தொலைத்து விட்டே. எந்த இடம் அது தொலைந்த இடம், அந்த இடத்தையும் மறந்து விட்டே. உந்தன் கால் கொலுசில் அது தொலைந்ததென்று உந்தன் காலடி தேடி வந்தேன். காதல் என்றால் பெரும் அவஸ்தை என்று உன்னை கண்டதும் கண்டு கொண்டேன். எந்தன் கழுத்து வரை இன்று காதல் வந்து இரு கண் விழி பிதுங்கி நின்றே. இது ஸ்வர்கமா நரகமா சொல்லடி உள்ளபடி, நான் வாழ்வதும் விடை கொண்டு போவதும் உன் வார்த்தையில் உள்ளதடி. என்னவளே அடி என்னவளே, எந்தன் இதயத்தை தொலைத்து விட்டே.
மாறே, இது இன்னும் முடியல.
முடியலன்னா போட.
வேற மாறி, வேற மாறி, பின்னச்சா எச்சா மாறி, வெட்டு உயோ அந்த மாதிரி, ரவுடி இசா வேற மாதிரி, பேச மாட்டா நல்லா மாதிரி, அந்த மாதிரி, அந்த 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 மாதிரி,
அந்த மாதிரி.
ஃபர்ஸ்ட் பஸர் அமுத்துனது யார் அப்படின்னா சுபாங்கி.
தம்பி.
ரெண்டாவதா பஸர் அமுத்துனது யாரு அப்படின்னா டீடால். ஸோ மூணாவதா பஸர் அமுத்துனது சிப்பு சிப்பி. ஸோ மூணு பேருக்கு நடுவில் தான் இந்த பிட்டிங் நடக்க போகுது. சுபாங்கி, முதல்ல பஸர் அமுத்த காரணத்தினால நீங்க தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும். உங்ககிட்ட இருக்கிற காசுகளை. ஆ S,
I have only 50 left.
யா,
அவ்வளவுதான் பண்ண முடியும்.
என்ன 100 இருந்தா மட்டும் என்ன 100 இருந்தா மட்டும் எவ்வளவு தருவ?
கடன் வாங்கிக்கோங்க.
எவ்வளவு தருவ? 25 கோல்டு காயின் தானே தருவ? நான் அடகு கிடைக்கா போயிருக்க?
இல்ல கேக்குறேங்க.
ஏ ரியோ ரியோ
ஒன்னும் பிரச்சனை இல்ல. இருக்க ரெண்டு பேரும் அடகு வச்சு அந்த 50 வாங்கி 100 கட்டி விடு.
100 கட்டலாமா?
கொன்னு போடுவேன் கொன்னு.
இல்ல கேக்குறேன்.
அதெல்லாம் ஜோக்கு, அதெல்லாம் தர முடியாது.
என்கிட்ட இருக்கிறது ஃபுல் 50.
50 கொடுத்துறீங்க?
ஃபுல் 50.
சரி, அவங்க 50 கொடுக்குறேன்ட்டாங்க.
Okay.
அடுத்து செகண்ட் நம்ம வந்து தீபிகா தீடால் கிட்ட போலாம். தீபிகா, எனக்கு தெரிஞ்ச ஒரே முடிவு தான்.
ஒரே முடிவு. Let's go.
ஐயோ.
60.
60யா?
60. Okay, Deepika D doll 60 gold coin வந்து ரிஷிக்காக பிட் பண்றாங்க.
செப்போ.
கிருஷ்ண ஷில்பா.
செப்போ.
65. 65.
Krishna Shilpa 65 bid பண்ணிருக்கிறாங்க.
ஓகே, டீடால் இன்க்ரீஸ் பண்றீங்களா?